இருக்குது.
ஆமாண்ணா, தேர்ட் கியரில் இருக்கு.
அவ்வளோதான்.
ஓகே.
உங்களுக்கு டீசல் வண்டினா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும்.
ஆண்ணா,
பெட்ரோல் வண்டிக்கே இது போகுதுன்னா டீசல் வண்டி அசால்ட்டாகவே போகும்.
டீசல் வண்டினா ஆண்ணா
ஏன்னா அது சிசி அதிகம், ஆஃபே ஆகாது.
ஆஃப்லாம் ஆகாதுல்லண்ணா? ஓகேண்ணா, அதுக்கப்புறம் ஓகே தான். நான் அதுதான் ஒரு சின்ன ஒரு தாட் இருந்துச்சு.
ஆ, இப்போ ஏதாவது ஆச்சா உங்களுக்கு?
ஏன்னா பைக்கெலாம் அப்படியே டக் எதுவுமே ஆகலைண்ணா. எதுவும் எந்த கண்ட்ரோலும் எந்த கண்ட்ரோலும் கொடுக்கல.
அப்படியே போயிட்டுருக்கு. ம், போயிட்டே இருக்கு.
பட் வண்டி போயிட்டு தான் இருக்கு.
நீங்கள் இங்கே இங்கே கூட எதுவும் தேவையில்லை, எதுவுமே வேணாம். அங்கே பாருங்க தூரமாக,
ஆ ஓகே.
அவ்வளோதான். உங்களுக்கு வேகம் என்ன நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
ஆக்சுவலாக நான் driving tutorials யூடியூப்பில் பார்க்கும்போது சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
சர்ச் பண்ணிருந்தீங்க. சரி.
ச சும்மா இருக்கிற டைம் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆஹா ஆஹா
அதில் வந்து ரெண்டு டியூட்டர்ஸ் வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒன்று வந்து பிர்லாஸ் பவர், இன்னொன்று வந்து AMdriving.
ம் சரி.
ஸோ நான் பா ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துட்டு இருப்பேன்.
ம்
என்னோட வண்டி ஆட்டோ நிறைய நான் பேர் பார்த்துருக்கேன் எல்லாம். ஏன்னா மற்ற டியூட்டர்ஸ்லாம் எப்படி சொல்லி தருவாங்கன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக சொல்லி தராங்க, driving அந்த இன்ட்ரெஸ்டே போயிடும்.
ம் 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 ம்
பட் நீங்கள் சொல்லித் தரது வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருந்துச்சு.
ம்
அது இல்லாமல் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் கொஞ்சம்
என்னாச்சு?
கியர்
ஒன் பை ஒன்னாவே செய்யலாம், ஏன் அவ்வளோ பிரேக்கு? ஓகே, வண்டியை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சாவி ஆன் பண்ணிவிட்டு கியரில் இருக்கான்னு செக் பண்ணிங்க.
ஓகே
கிளச்சை அழுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணேன் எப்போவுமே.
சரிங்க. கியர்
அதை அழுத்தாமல் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தூரம் நேராக ஓட்டுங்க, கீரை போட்டுட்டு ரொம்ப ஸ்லோவாக கண்ட்ரோலாக. இந்த மாதிரி பின்னாடி போகுதுன்னா ஆ அந்த மாதிரி பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு அந்த மூவிங் பாயிண்ட் வரும்போது வண்டி வைப்ரேஷன் வரும் பாருங்கள்.
ஆ
இதுக்கு ரொம்ப நிதானம் ரொம்ப முக்கியம். எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, லைட்டாக
முன்னாடி ஒரு
லைட்டாக மூவ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பிரேக்லேருந்து காலை எடுத்துடலாம். கிளச் கண்ட்ரோல்லையே மூவ் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் டர்ன் ரைட்டு மூவிங் வந்த பிறகு ஓகே, இப்போ டர்ன் பண்ணுங்கள். டர்ன் ஃபாஸ்ட், நல்லா வேகமாக அப்படி வளைச்சி ஸ்டடி ஸ்டடி, அவ்வளோதான் ஸ்டடி. இவ்வளோதான் வண்டி கண்ட்ரோல். அதாவது இந்த லெஃப்ட் வியூ சொன்னீங்களே, இவ்வளோதான்.
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரைட் அதிகமாக போகாதீங்க. நீங்கள் நார்மலாக ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் ஃபோக்கஸ் லாங், அது ரொம்ப கவனமாக பாருங்கள்.
ம்
அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டேரிங்கில் மிஸ்டேக் வராமல் இருக்கும்.
சரி.
ஸ்டேரிங் அந்த ஷேக் வருது இல்லையா, அது இல்லாமல் இருக்கும்.
ஆ
இந்த ஷேக் வரக்கூடாது.
ஆ சரி. நான் ஆ ஆ அவரை பார்த்து.
இந்த ஷேக் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் கிட்ட கவனிக்கிறது. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள். அந்த மாதிரி டைமில் மெரிக்காதீங்க.
ஆ
கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கங்க.
சரி.
இன்னும் ஸ்லோ, இன்னும் ஸ்லோ, இன்னும் ஸ்லோ, ஸ்லோ. கொஞ்சம் நேரம் ஆக்சிலேட்டர் கால் எடுத்துருங்க.
ஆ okay.
Relax, relax, relax. ஏன்னா இந்த டிராஃபிக்கில் அதிகமாக அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு அந்த ஷேக் ஆச்சுன்னு வச்சிங்களேன், பக்கத்தில் போகிற வண்டியில் டச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆண்ணா சரி
அந்த மாதிரி டைமில் ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக விட்டுருங்க கொஞ்ச நேரம்.
சரி.
இன்னும் கூட நீங்கள் விட்டுடலாம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துருங்க.
ம்
நான் நான் எப்படி அங்கே ஓட்டி காமிச்சேனோ அதை நீங்கள் செஞ்சே பாருங்கள்.
அண்ணா கிளச்சுன்னா கிளச் மாதிரி.
ஃபுல்லாக எல்லா எல்லா காலும் எடுத்துருங்க. ஆக்சிலேட்டர் தேவையில்ல, கிளச் தேவையில்ல, எதுவுமே வேண்டாம். இத்தனைக்கும் தேர்ட் கியரில் இருக்குது,
ஆமாண்ணா, தேர்ட் கியரில் இருக்கு.
அவ்வளோதான்.
ஓகே.
உங்களுக்கு டீசல் வண்டினா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும்.
ஆண்ணா
பெட்ரோல் வண்டிக்கே இது போகுதுன்னா டீசல் வண்டி அசால்ட்டாகவே போகும்.
டீசல் வண்டினா ஆண்ணா
ஏன்னா அது சிசி அதிகம், ஆஃபே ஆகாது.
ஆஃப்லாம் ஆகாதுல்லண்ணா? ஓகேண்ணா, அதுக்கப்புறம் ஓகே தான். நான் அதுதாண்ணா ஒரு சின்ன ஒரு தாட் இருந்துச்சு. ஏன்னா த பைக்கெலாம் அப்படியே டக் எதுவுமே ஆகலைண்ணா.
இப்போ ஏதாவது ஆச்சா உங்களுக்கு?
எதுவும் எந்த கண்ட்ரோலும் எந்த கண்ட்ரோலும் கொடுக்கல.
அப்படியே போயிட்டுருக்கு, ம் போயிட்டே இருக்கு.
பட் வண்டி போயிட்டு தான் இருக்கு.
நீங்கள் இங்கே இங்கே கூட எதுவும் தேவையில்லை, எதுவுமே வேணாம். அங்கே பாருங்க தூரமாக,
ஆ ஆ ஓகே.
அவ்வளோதான். உங்களுக்கு வேகம் ஏறினா தானே வேலை அதிகமாக தேவைப்படுது.
ஆ ஆமாம்.
அப்போ வேலையை நீங்கள் குறைங்க, உங்களுக்கு நிதானம் வந்துடுது, பதட்டம் குறைஞ்சிருது, எல்லாமே குறைஞ்சிருது. அப்போ டிரைவிங்கை நீங்கள் இன் இன்னும் டீப்பாக கவனிக்கலாம்.
சாரி.
எங்கே எப்படி ஓட்டணும், இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான்றத டீப்பாக பார்க்கலாம்.
ம்
இப்போ உங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கா முன்னாடி?
இருக்குண்ணா இருக்குண்ணா.
இருந்தால் ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஆனால் இன்னும் கூட அதை கம்மி கம்மியாக மெது மெதுவாக ஏற்றிட்டு போகிற மாதிரி அழுத்துங்க ஆக்சிலேட்டரை.
சரி.
நீங்கள் எந்த ஊர் ஆக்சுவலி? இப்போ நீங்கள் ஒர்க் பிளேஸ்,
ஒர்க் பண்ணுறதுங்களா?
ஆ ஒர்க் பண்ணுற இடம் சென்னை.
சென்னைண்ணா.
சொந்த ஊர்
சொந்த ஊர் இங்கே போலூர்.
போலூர். ஓகே. என்ன நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
ஆக்சுவலாக நான் driving tutorials யூடியூப்பில் பார்க்கும்போது சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
சர்ச் பண்ணியிருந்தீங்க? சரி.
சார் சும்மா இருக்கிற டைம் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆஹா ஆஹா
அதில் வந்து ரெண்டு டியூட்டர்ஸ் வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒன்று வந்து பிர்லாஸ் பவர், இன்னொன்று வந்து AMdriving.
ம் சரி.
ஸோ நான் பா ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துட்டு இருப்பேன்.
ம்
என்னோடய வண்டி ஆடியோ இஷ்யூக்காக சம்டைம்ஸ் நான் மீட் பண்ணுற மாதிரி வந்துச்சு.
ம்
ஸோ வந்து பார்த்தா நான் ஆல்ரெடி வாட்ச் பண்ணிட்டு இருந்த டியூட்டராக இருந்து அது நீங்களாக இருந்தீங்க.
ரைட். ஆஹா நீங்கள் எதார்ச்சியாக தான் வந்தீங்க இல்லையா?
ஸோ அதனால் எதாச்சுமாக தான் நான் வந்தேன். நான் ஆக்சுவலாக நீங்கள் இங்கே இங்கே தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம் ம் தெரியாது. ஆஹா
நான் என்னுடைய நேம் ட்ரான்ஸ்ஃபருக்காக வந்திருந்தேன்.
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது நான் சரி இவர்கிட்ட கற்றுக்கிட்டோம், நிறைய டவுட்ஸ் கேட்கணும், ஏன்னா இவர் சொல்லித்தர வே ஆஃப் ஸ்டைலிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம் ம் ம்
இல்லாமல் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் எல்லாம். ஏன்னா மற்ற டியூட்டர்ஸ்லாம் எப்படி சொல்லித் தருவாங்கன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக சொல்லித் தராங்க, driving அந்த இன்ட்ரெஸ்டே போயிடும்.
ம் ம் ம்
பட் நீங்கள் சொல்லித்தரது வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருந்துச்சு.
ம்
அது இல்லாமல் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கெயின் பண்ணுற முடிஞ்சிருச்சு.
ரைட். இப்போ நீங்கள் வந்து உட்காந்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிங்க.
ஆ
இப்போ நீங்கள் ஓட்டும் போதே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருக்கும்.
ஆ வந்துடுச்சு.
சரி, இப்படி ஓட்டினா நம்ம வண்டியை ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு இல்லையா?
ஆ வந்துடுச்சு.
அதுதான் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதை வந்து நாளுக்கு நாள் நம்மளே அதிகப்படுத்திக்கணும்.
ஆ ஆ
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லோ பண்ணி கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்டில் நீங்களே ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்க.
ஓகே ஓகே. நான் சைன் போர்டு வந்துருக்கேன், ஸ்டாப்.
அந்த அந்த இடம் வந்து இடைஞ்சல் இருக்கக்கூடாது.
ஓகே
அதிகமாக நம்மளுக்கு லெஃப்ட் ரைட் வந்து இடைஞ்சல் இல்லாத நேராக நிப்பாட்டுற மாதிரி நிறைய டைம் எடுத்துக்கங்க.
சரி ஓகே.
பிரேக் அடு அதிகமாக ஹாஷாக அழுத்தாதீங்க. பின்னாடி பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு மட்டும் பார்த்தீங்க.
ஆ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ பின்னாடி வண்டி இருக்கு.
ஆ இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும் நம்ம. ஓகே, கொஞ்சம் பிரேக் விடுங்க, லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரைட். அப்போ கூட அந்த ஹாஷாக தான் நின்னது, ஒரு ஸ்மூத்தான ஸ்டாப் இல்லை, ரொம்ப ஹாஷாக வேகமாக தான் நின்னுது.
சரிங்கண்ணா. சரி ஓகே.
அந்த ஸ்டாப் பண்ணுறதை வந்து இன்னும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைம் எடுத்து ஸ்மூத்தாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
சரிங்கண்ணா. ஓகே ம் ஓகே.
இப்போ நியூட்ரல் பண்ணுங்கள். முதல்லேருந்து ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு இந்த தடவை நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்காம மூணு கியர் வரைக்கும் போடலாம்.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா? ஆக்சிலேட்டர் எடுத்து கால் கீழே வச்சுங்க, அதில் காலே வைக்க வேண்டாம்.
சரிங்க.
Only for clutch.
Okay.
மெதுவாக மூவ் பண்ணுங்க. அங்கே வைப்ரேஷன் வர்ற இடம்தான் திணற போகுது, ஆஃப் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ம்
அங்கே நீங்கள் கிளச்சை ஹோல்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ஆண்ணா.
இப்போ ஸ்டடி ஸ்டடினா அங்கே லாங்கை பாருங்கள், உங்களுக்கு ஸ்டடி எப்படின்னு தெரியும்.
ஆ
நீங்கள் ட்ராக்கு போகாதீங்க.
ஆ
நம்ம வே வேகம் கொடுத்தா தானே ட்ராக்கு போக போகிறோம்.
ஆ ஆ
வேகம் தான் இல்லை இல்லை, அதனால் அதிகமாக ட்ராக்கு நீங்கள் எடுக்க தேவையில்லை, லெஃப்ட்லேயே இருங்க. இப்போது அதோட ஸ்பீட் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கியருக்கு எட்டு எட்டு கிலோமீட்டர் இருக்கு இல்லையா?
ஆண்ணா எட்டு பத்துக்குள்ளே இருக்குது. ஆ
நீங்கள் அப்படியே வேகமாக கிளச் அழுத்துங்க, செகண்ட் போடுங்க. இப்போது அந்த கிளச்சை எடுக்கிறத கவனிங்க, பொறுமையாக எடுங்க, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி எடுங்க. மெயின் அந்த வைப்ரேஷன் அங்கே ரிலீஸ் பண்ணக்கூடாது.
ஆ
இப்போ தானாகவே அந்த வேகம் எடுத்துக்கிச்சு.
ஆ
இப்போ இந்த செகண்ட் கியருக்கான வேகத்தை நோட் பண்ணி பாருங்க.
நான் பத்துக்கு மேலே இருக்குண்ணா, பதினஞ்சு கிட்டே இருக்குது.
பன்னெண்டு கிலோமீட்டரு, டுவெல் கிலோமீட்டரு அப்படியே மெயின்டைன் ஆகும்.
ஆ ஆ
இப்போது ஆக்சிலேட்டர் நீங்கள் கொடுக்கல, மறுபடியும் கிளச்சை வேகமாக அழுத்துங்க.
ஆமாம்.
தேர்ட் மெதுவாகவே போடுங்க, கியர் ஒன்றும் ஹாஷாக இல்லை. கிளச்சை இன்னும் ஸ்லோவாக எடுங்க, ஹோல்ட் பண்ணி எடுங்க, ஹோல்ட் பண்ணி எடுங்க.
ஆண்ணா.
அதாவது அந்த மூவிங் வர்ற இடத்துல நிறுத்தணும் கிளச்சை. அங்கே ரிலீஸ் பண்ணிட்டோன்னா வண்டி ஆஃப் ஆகிடும்.
சரிங்க.
இப்போ இந்த கியருக்கான ஸ்பீடை பாருங்கள், அவ்வளோதான்.
இருபது கிட்ட இருக்குண்ணா.
இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்கல, வண்டி பாட்டு போயிட்டு.
ஆ வண்டி. ஆ
இப்போ நமக்கு தேவைப்பட்டா ஆக்சிலேட்டர் கொடுங்க, தேவையில்லை அங்கே வண்டி ஸ்டாப்பிங் இருக்குது, சிக்னல் விழுது, வண்டிங்க இடைஞ்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்டன்ஸ்லேயே ஸ்பீடை இந்த ஸ்பீட்லேயே போனீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கும் அங்கே கிளியர் ஆகிறதுக்கும் டைம் சரியாகும்.
ம். சரிங்க.
இப்போ புரியுதுங்களா கான்செப்ட்டு?
ஆ புரியுதுண்ணா.
இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். ஃபோர்த் கியர் போடுறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
சரி.
ஏன்னா அதில் வந்து வேகம் போகாது. அதுக்கான வேகம் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் முப்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் தான் நாலாவது கியர் நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
ஓ.
ஹார்ன் அடிங்க. யாராவது இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி இருக்காங்கன்னா ஹாரன் வலது கையில் யூஸ் பண்ணுங்க, இடது கை யூஸ் பண்ணுங்க.
சரி.
Okay, next gear change பண்ணிக்கலாம். ஸ்டேரிங் கொஞ்சம் அந்த ஷேக்கிங்காகவே இருக்குது.
சரி.
இல்லை அப்படி உங்களுக்கு ஹைட்டாக இருந்தால் அப்படி கொஞ்சம் இப்போ கம்ஃபர்ட்டாக இருக்கா?
ஆ. ஆ கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஃபோக்கஸ் வந்து அந்த வேனுக்கு முன்னாடி தெரிகிற ரோடு.
ஆ.
ஹார்ன் அடி. ஹார்ன் தான் கொஞ்சம் யோசிக்கிறீங்களோன்னு தோணுது.
இல்லைண்ணா.
அந்த அவர் பார்த்தீங்களா, கொஞ்சம் லெஃப்டில் கவனிச்சிங்களா?
இல்லைண்ணா, நான் முன்னாடி வண்டி தான்ண்ணா.
ஆ, அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். இந்த லெஃப்டில் அந்த பையன் வந்து ரிவர்ஸில் வரான் டூ வீலரில், அது கவனிக்கவே இல்லை நீங்கள்.
ஆ. ஆ கவனிக்கலண்ணா.
அது எல்லாத்தையும் பாருங்கள். அதாவது பார்வை நேராக மட்டும் இருக்கக்கூடாது, வைட் ஆங்கிள்லேயும் இருக்கணும்.
சரி.
கொஞ்சம் ஸ்லோ. இப்போ இந்த வண்டி ரிவர்ஸில் வரலாம், இல்லை அந்த லாரி வெளியே வரலாம், இல்லை அந்த நிற்கிற ஒரு ரோடை கிராஸ் பண்ணலாம்.
ஆ.
இந்த மாதிரி நம்ம மைண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போவுமே அலர்ட்டாகவே இருக்கலாம்.
சரி.
சப்போஸ் அது நடந்தால் கூட உங்களுக்கு பயம் வராது. இப்போ நீங்கள் எதுவுமே அதெல்லாம் கவனிக்காமல் சைலண்டாக போய் சின்னதாக ஒரு ஆள் அப்படி வந்துட்டாரோ இல்லை ஏதாவது நாய் குறுக்க வந்தாலோ உங்களுக்கு திகிலாக இருக்கும். கிளச்சு பிரேக், கிளச்சை விட்டு என்னாச்சு?
கியர் கொஞ்சம்.
ஒன் பை ஒன்னாவே செய்யலாம். ஏன் அவ்வளோ பிரேக்கு? வண்டியே நிப்பாட்டுற அளவுக்கு பிரேக் அடிச்சிட்டிங்களே.
ஆ.
இதுதான் இப்போ ப்ராப்ளம். இப்போ பாருங்கள், வேகத்தடையில் ஏறாது வண்டி. வேகத்தடையில் நான் உங்களுக்கு அங்கே என்ன சொன்னேன், எதுவுமே வேணாங்க, கம்மி வேகத்தில் இருந்துச்சுன்னா தானாகவே போயிடும்.
அப்படியே. ஆ.
நம்ம பிரேக் அடிக்கிறோன்ற பேரில் தப்பை நம்மளே வளர்த்து விட்டுறோம்.
சரி புரியுதுண்ணா. இப்போ ஸ்பீடில் இருந்தேன்.
இப்போ கிளச்சு, பின்னாடி லாரி வருது, கிளச் எடுங்க
எடுக்கிட்டாண்ணா?
எடுங்க எடுங்க எடுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுங்க எடுங்க, நான் பார்த்துக்கிறேன், எடுங்க.
ஆ ஆண்ணா எடுத்துட்டேண்ணா.
இதுதான் பதட்டம் வர்றதுக்கு காரணமே.
ஆ.
புரியுதா?
ஆ புரியுது.
நம்மளுக்கு பயமோ பதட்டமோ அதிகமாகிறது, ஐயோ நம்ம செய்யணும், ஆப்ரேட்டிங் செஞ்சே ஆகணும்னு செய்கிறோம் பாருங்க, அதுதான்.
ஆ.
அதனால் எப்போவுமே ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா அது அங்கே தேவைதானா, அங்கே யூஸ் பண்ணால் அது கரெக்டாக வருமானு யோசிச்சு செய்.
சரி. ஆ சரிங்க.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியல, அங்கே கொஞ்சம் நேரம் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க.
இல்லைண்ணா, இல்லை ஃபோர்த் கியரில் வந்துட்டு இருந்தேன்.
ஃபோர்த்து கியரில் வந்தீங்க, வெறும் நீங்கள் அதுக்கு முன்னாடி வேகத்தடை பார்த்தீங்க இல்லையா?
நாற்பது ஸ்பீட். ஆமாண்ணா.
வேகத்தடை பார்த்து என்ன பண்ணியிருக்கணும், கிளச்சை அழுத்தி வெறும் கீரை மட்டுமே நீங்கள் குறைச்சிட்டு இருந்தாலே பிரேக்கே உங்களுக்கு தேவைப்படாது.
சரி, ஓகே.
அப்படியே அந்த மூவிங்லேயே நீங்கள் வச்சுக்கலாம் வண்டியை.
ஆ ஓகே, புரியுது.
கிளச்சில் கண்ட்ரோல் நீங்கள் எடுத்துக்கோங்க, பொறுமையாக எடுங்க, வண்டியை நிற்க விடாதீங்க, மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் முதல்லேருந்து எடுக்கிற வரைக்கும் பின்னாடி வரோம் வெயிட் பண்ண மாட்டோம்.
ஆ
இதுதான் ப்ராப்ளமே.
சரிங்கண்ணா. ஓகே.
எப்போவுமே வண்டியை அதிகமாக நிற்க விடாதீங்க.
ஆண்ணா ஆண்ணா
ஆக்சிலேட்டர் வேண்டாம், வெறும் கிளச் எடுங்க, டைம் எடுத்து எடுங்க.
கிளச்சு நான் எனக்கு கண்ட்ரோலே இல்லைண்ணா.
நான் சும்மா தான் காலை வச்சுட்டு இருக்கேன்.
அப்படிங்களா? ஓகே, எனக்கு சுத்தமாக.
இருங்க இருங்க, ஆக்சிலேட்டர் அழுத்தாதீங்க. நீங்கள் எடுத்த உடனே ஆக்சிலேட்டர் அழுத்துறது தாங்க ப்ராப்ளம்.
ஆ
எடுத்த உடனே எப்போவுமே ஆக்சிலேட்டரை கொடுக்காதீங்க. அதுதான் உங்களோட தப்புக்கான முதல் படியே.
ஓகே
இந்த ஸ்பீடு டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு போதும்.
ஓகே.
இப்போ அங்கே கூட எதுவுமே வேணாம்.
ம்
ஒரு வேகத்தடையை பார்க்குறீங்கன்னா முதல்ல என்ன வேகத்தில் நம்ம வரோன்றதை பாருங்கள்.
சரி.
ஒரு பதினஞ்சு கிலோ இருந்தால் உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது, ஏறி இறங்கிடும் அதுவே.
ஆ ஏறி இறங்கிட்டு போய்டும். ஆ
இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிளச் முதல்ல. அந்த நெக்ஸ்ட்டுன்ன உடனே கை ஃபாஸ்ட்டாக வருது, அது வரக்கூடாது.
சரி.
நெக்ஸ்ட்டுன்னா ஸ்லோ பண்ணி கிளச் அழுத்தணும் முதல்ல. அந்த டைமிங் அந்த வேலையை முடிச்சிட்டிங்கன்னா கியரில் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம்.
ஓகே.
எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் எடுத்து நீங்கள் கியரை போடலாம். ஸ்பீட் கூட பாருங்கள், ஒரு நிலையாக இல்லை, ஜெர்க் ஆகுது.
ஜ ஜர்க் ஆகுதா?
அப்போ நீங்கள் வேண்டா விருப்பமாக போகலாமா பணவா போகலாமா பணவா அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் ஆக்சிலேட்டர் அழுத்துறீங்க.
ஆ
ஆக்சிலேட்டரு உங்களால் முடிஞ்சால் அழுத்துங்க, அதாவது அங்கெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியும்னா அழுத்துங்க, ஃபேஸ் பண்ண முடியாதுன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க, டைம் எடுத்துங்க.
சரி.
ஃபோர்த்து கியரில் தான் நம்ம ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணணும், தேர்ட் கியரில் தேவையில்லை.
ம் சரி.
ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை கூட்டி நெக்ஸ்ட் முதல்ல கிளச். இப்போ கியர் போடுங்க. இப்போ ஸ்டேரிங்கில் ஏதாவது ஷேக் வந்துச்சா பார்த்தீங்களா?
இல்லைண்ணா, எந்திரிச்சிட்டு.
அந்த டைமிங்கை நீங்கள் எடுங்க.
ஓகேண்ணா.
நமக்கு எந்த வேலை முக்கியமோ முதல்ல அதை செய்யுங்க.
சரி.
அதுக்கப்புறம் படிப்படியாக எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம், அதாவது தப்பு வந்து வளராது, ஷார்ட் அவுட் ஆகிடும்.
ஆ ம்
ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
சரிங்க.
ஸ்லோ பண்ணி கிளச் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு
ஆ ஓகே.
லெஃப்டில் ஒரு க்ரீன் கலர் போர்டு, அது வரைக்கும் டைம் எடுத்துங்க.
ஆண்ணா.
இந்த கோடு உங்கள் ஸ்டேரிங்க்கு நேராக வரணும். பிரேக் அழுத்த வேண்டாம்.
ஓகே.
ஆல்ரெடி நம்ம மேட்டில் போகிறதுனால வேகம் அதுவே ஃபாஸ்ட்டாக அடங்குது பாருங்கள்.
ஆ
நீங்கள் மெதுவாக லெஃப்ட் மட்டும் வாங்க. அந்த வேக அந்த கோடு ஸ்டேரிங்க்கு நேராக வரணும். இன்னும் நீங்கள் லாங்காக பார்க்கணும், கிட்ட பார்க்குறீங்க, தூரமாக பாருங்கள்.
ஆ
ஸ்டேரிங்கை மறுபடியும் நேர் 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 ஒன்று ஒரு பக்கமாகவே வளைக்கிறீங்க. ஒன்று ரைட் வளைச்சிட்றீங்க, இல்லைன்னா லெஃப்ட் வளைச்சிட்றீங்க.
இல்லை இல்லை,
இன்னும் அந்த ரிலாக்ஸ்க்கு வரல. இப்போ பிரேக். இப்போ நீங்கள் ஷார்ட்டாக பார்க்கல, கொஞ்சம் லாங்காக பார்த்தீங்க. ஆனால் அடிக்கடிக்கு உங்கள் பார்வை கிட்ட வந்தது, கிட்ட பார்க்குறீங்க. இங்கே இங்கே பார்க்க வேண்டிய வேலையே எதுவுமே கிடையாது.
அதாண்ணா ஆக்சுவலாக நான் அதாண்ணா ஓகே, நான் அந்த க்ரீன் போர்டை நான் நிறுத்தணும்னு பார்த்தேன் நான்.
சொல்லுங்கள், என்ன சொல்ல வரீங்க? ஆமாம் ஆமாம், ஏன்னா மேடை மேடாக இருக்கிறதுனால அதுவே வேகம் குறைஞ்சது.
பட் அதுக்குள்ளே அங்கேயே. Okay.
Okay, no problem. ஆனால் வண்டி நம்ம ஓரம் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த வேகம் எவ்வளோ வேகமாக குறையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓரம் எடுத்துகிட்டு வரோம்.
ஆமாண்ணா. சரிங்க. ஓகே.
ஒன்று.
ஆ
ரெண்டாவது, வண்டி வந்து ஓரம் வந்த பிறகு ஸ்டேரிங்கை நீங்கள் நேர் பாயிண்ட் கொண்டு வந்துடணும்னா இந்த லெஃப்ட்டு ரைட்டு அதிகமாக ஷேக் பண்ணக்கூடாது. அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா வண்டி நிற்கிற டைமில் கிராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. சரிங்க.
இப்போது பாருங்கள், லெஃப்ட் எவ்வளோ சுகராக வந்திருக்கு தெரியுதா?
ஆ தெரியுதுண்ணா, கொஞ்சம் கூட போயிருக்கலாம்.
ஆ இன்னும் கூட நீங்கள் வண்டி ஓரம் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
ஆ போய்
ஆனால் ஃபேஸ் ஃப்ரண்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் தான் இருக்குது.
கரெக்டாக. ஆ
ஆனால் பேக் ஃபேஸ் தான் கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
அதை இன்னும் கொஞ்சம் நம்ம உருட்டி இருந்தோம்னா கூட அடக்கி இருக்கலாம்.
ம்
ஓகே, நோ ப்ராப்ளம். அந்த அந்த டைமில் ஸ்டேரிங் அதிகமாக ஷேக் பண்ணாமல் இருக்கும்.
சரிங்க.
ஓகே, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து எடுக்கலாம். நியூட்ரல் தேர்டுக்கு போயிடுச்சு. இதுதான் நியூட்ரல்.
ஆ
ஃபர்ஸ்ட் கியர் போட்டு இப்போ மூவிங் பாயிண்ட், இதுதான் இம்பார்ட்டன்ட். இதில் நீங்கள் பிரேக் எடுத்தால் வண்டி பின்னாடி போகும். எடுத்து பாருங்கள், போதா?
ஆ போ.
இது போகாமல் முன்னாடி எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா பிரேக்கு நவுறாத அளவுக்கு அழுத்தினா போதும். பிரேக்கை இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வச்சுக்கிட்டு கிளச்சை அந்த மூவிங் பாயிண்ட்டுக்கு கிளச்சை எடுத்துகிட்டு வாங்க. மூவிங் பாயிண்ட்டுன்றது வைப்ரேஷன் வரும், அந்த வைப்ரேஷனை நோட் பண்ணுங்க.
ஓகே
ஓகே, இதுக்கு மேலே கிளச்சை எடுக்காதீங்க.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் கிளச் லைட்டாக ஒரே ஒரு நூல் அளவு, அவ்வளோதான். இப்போ அப்படியே கிளச்சை லாக் பண்ணிவிட்டு பிரேக்கை மெதுவாக எடுத்து பாருங்கள். பிரேக்கை மட்டும் எடுங்க.
எடுத்துட்டேண்ணா, ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
ஃபுல்லாக எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன்.
இப்போ பிரேக்கில் நிற்குதா கிளச்சில் நிற்குதா வண்டி?
கிளச்சில் நிற்குதுண்ணா.
இப்போ நீங்கள் கிளச்சை இன்னும் கொஞ்சம் எடுங்க, அவ்வளோதாங்க. ஹீல்ஸில் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வைக்கல, ஆக்சிலேட்டர் கொடுக்கல, எதுவுமே இல்லை.
ஆ எதுவுமே பண்ணல.
ஆனால் கிளச்சை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணதுனால ஹீல்ஸை நீங்கள் கரெக்டாக ஓட்டிட்டீங்க.
ஆ ஓகே. ஆ புரியுது புரியுது புரியுதுண்ணா.
புரியுதா நான் சொல்கிறது? ரைட். இப்போது அந்த வைப்ரேஷன் அடங்கிடுச்சா?
அடங்கிடுச்சுண்ணா.
கிளச்சோட வேலை முடிஞ்சது. இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த ஆக்சிலேட்டர் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் தெரியுதா?
ஆ ஜாக்
ஆ, அப்போ நீங்கள் ஹாஷாக கால் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட், முதல்ல கிளச் ரொம்ப அதிகம் இது. செகண்ட் ஸ்டேரிங் கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். அப்படி இழுத்து, அதாவது லெஃப்ட்டு இழுத்து, ரைட்டு இழுத்து, லெஃப்ட்டு இழுத்து,
புரியுதுண்ணா.
தேவையே இல்லை. நீங்கள் எந்த பக்கமும் வளைக்க வேண்டாம், அதை ஃப்ரீயாக விடுங்க. ஒரே நிமிஷம், ரெண்டு கையும் எடுத்து கீழே வைங்க, ரிலாக்ஸாக இருங்க. Any mistake?
ஸ்ட்ரைட்டாக போவேண்ணா.
அவ்வளோதான். வர்ற தப்பை மட்டும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்க. நீங்கள் சரி பண்ணுறேன்ற பேரில் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ ஆ
Okay, slow clutch, third. Operating பண்ணலாம், தேவைப்படும் போது தேவைப்படுற இடத்துல பண்ணுங்க.
சரி.
நம்ம எப்போவுமே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வண்டி ஓட்ட வராது, கண்ணாபின்னான்னு போவோம் வண்டி.
ஆ சரி.
அப்போது இப்போ மிஸ்டேக் வந்து எதில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நான் தெரிஞ்சது.
நம்ம வேகத்தை குறைக்கணும்.
ஆ
வண்டி கரெக்டாக தான் போகுது, வண்டி சரியாக தான் போயிட்டுருக்கு.
ஆ
நம்ம தான் கொஞ்சம் அவசரப்படுறோம், கவனிக்காம ஆப்ரேட் பண்ணிடுறோம், கவனிக்காம திருப்பிடுறோம், கவனிக்காம வேகம் அழுத்திடுறோம். இது எல்லாம் நம்ம கவனிக்காம செய்யறதுனால தான் மிஸ்டேக் வருது.
ம் சரி.
ஒவ்வொரு வேலையும் இது இந்த இடத்துக்கு தேவையா, பண்ணணுமா அப்படின்னு உங்கள் மனசுலயே நீங்கள் ஒரு கேள்வியை எழுப்புங்க. அது பண்ணணுமா வேணாவான்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
சரி சரி.
இந்த மேடு ஏறின பிறகு நம்ம நெக்ஸ்ட் கியரை போடலாம்.
ஆ
ஓகே, ஸ்லோ கிளச். வண்டி இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஸ்டாப் பண்ணுது.
ஆ, ஸ்டாப் பண்ணிக்கலாம். கீர் வேண்டாம், அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். கீர் வந்து ஏதாவது ஒரு கீரில் இருக்கணும். தேர்டு போட்டுருங்க. தேர்டு தேர்ட் ஆ செகண்ட் கூட வந்து நம்ம ஸ்லோ பண்ண தான் போடணும்.
செகண்ட் கியரில் சார்.
ரன்னிங் ஸ்பீடில் இருக்கும்போது போடக்கூடாது. ஓகே, இருங்க இருங்க, பிரிட்ஜை தாண்டிடலாம். கொஞ்சம் நேரம் பிரேக்கை விட்டுருங்க. இது டவுனுன்றதுனால அதுவே போயிட்டுருக்கோம். லெஃப்டில் ஒரு மாடு நிற்குதா, அந்த இடம் வரைக்கும் டைம் எடுங்க.
ஓகேண்ணா, வந்துடுறேன். ஆமாண்ணா.
லெஃப்ட்டை நீங்கள் வரணும். உங்கள் இந்த கோடு உங்கள் ஸ்டேரிங்க்கு நேரம். இவ்வளோதாங்க வண்டியோட அகலம், தெரியுமா?
ஆ ஆ
அங்கே பாருங்கள், லாங்காக பாருங்கள், நான் சொல்கிறேன். இந்த கோடு இந்த ரோடோட எண்டு இவ்வளோதான் வீலோட அகலம்.
ஆ ஓகே, புரியுது.
இப்போ பிரேக்கை மெதுவாக அழுத்துரு. இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைட்டில் இருக்குமே தவிர எக்ஸாக்ட் இவ்வளோதான்.
ஆ ம், கரெக்டான என்ன இருக்கணும்.
கொஞ்சம் வெளியே இருக்கும்.
ஆமாம்.
அப்போது அந்த அகலம் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கோடு, இந்த ரோடோட எண்டு, ஆ அவ்வளோ.
ஆ. இந்த இதுலன்னு சொல்கிறீங்களா? ஒரு
இந்த அகலம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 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 மீட்டரில் ஒன்றரை மீட்ரு.
அடி கணக்கில் சொல்லுங்கள்.
ஆ, ஒரு அடி, ஒன் ஒன்றரை அடி, ரெண்டு அடி.
நாலு அடி வரும். அது நாலு அடி.
இது ஆறு அடிங்களா இது? ஓகே. ஆ.
அடி ஒரு அடின்றது ஒரு அடி ஸ்கேல் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அந்த கோட்லேருந்து இந்த ரோடோட எண்டு நாலு அடி வரும்.
நாலு அடி. ஓகே.
அப்போது நம்ம வீலோட பேஸ் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக ஒரு அஞ்சு அடி அஞ்சரை அடிக்குள்ளே தான் இருக்கும் வீலோட அகலம்.
ஆ. ம்.
நம்ம வீல் இங்கே வரோம், வீல் அதேமாரி அங்கே வரோம்.
ஆமாம் ஆமாண்ணா, ஃப்ரண்ட். ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இவ்வளோதாங்க வண்டியோட அகலம் ரோட்டில் எடுக்க வேண்டியது.
ஆ.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வண்டிங்களை பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். வண்டிங்களை பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
நம்ம ரோட்டில் அகலம் அங்கே இடம் இருந்தால் ஆக்சிலேட்டர் கொடுங்க, அந்த அகலம் இல்லையா ஆக்சிலேட்டரை குறைச்சிருங்க.
ம்.
ஓகேவா?
சரிங்கண்ணா.
ரைட். இன்றைக்கான கிளாஸ் இது போதும். ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவர் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. அந்த கிளாஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை. அப்படியே இருக்கு.